Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்ட்டான தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். இது இட்லி தோசைக்கும் வச்சுட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்தில் கூட போட்டு பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில நேரம் வந்து குழம்பு வைக்க முடியலன்னு வைங்களேன், இந்த சட்னி அரைச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் சாதத்தில் போட்டு கூட பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க, இல்லை ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சிருவாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். பாருங்கள், இதில் வந்து நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு தே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். பாருங்கள், கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அதாவது ஸ்பூனில் சேர்க்குற மாதிரி இருந்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் அது காஷ்மீரி சில்லி எடுத்துக்கலாம். இப்போ கலர் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெயிலுக்கு கொஞ்சம் தேங்காயெல்லாம் இந்த மாதிரி சேர்க்கும் போது வயிறில் புண்ணெல்லாம் ஜாஸ்தி வராது. காரத்தோட அளவை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய், நம்ம தக்காளி இதெல்லாம் சேர்க்கும் போது என்னாகும், நமக்கு காரம் ஜாஸ்தி ஆகாது. அப்போ வந்து நல்லாயிருக்கும். சட்னியும் நம்ம தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். நமக்கு வந்து வயிற்றுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த புளிப்பு சுவை ஜாஸ்தி தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி மூணு பீஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பூண்டை மட்டும் தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது தாளிக்கும் போது என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சட்னி நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, சட்னி வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க, இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்க, இதுக்கு ஊத்தாப்பம் மாதிரி தோசை ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த பூண்டு தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், முழுசாக போட்டுக்குங்க. பாருங்கள், தோசையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை இந்த சட்னியில் ஊற்றிடலாம். பாருங்கள், தோசையும் சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பரான சட்னி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னியை இதில் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம், அதாவது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.